குழந்தைகள் மீது ஆன்மீகத்தெல்லாம் திணிக்காதீங்க. இந்த ரஷ்ய பெண்மணி உண்மையிலே மனநிலை ஏதாவது சரி இருக்கா இல்லையான்றதையும் செக் பண்ண சொல்லணும். ரெண்டு குழந்தைங்க, ரெண்டும் பெண் குழந்தைங்க தான், சின்ன குழந்தைங்க, எல்லாம் 10 வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்க. அந்த 10 வயசுக்கு உட்பட்ட ரெண்டு குழந்தைங்களை கூட்டு போய் காட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு மென்டல் மாதிரி அதுல உள்ள போய் உட்காந்துக்கிட்டு பைத்தியம் மாதிரி உள்ள உட்காந்துக்கிட்டு அந்த குகைக்குள்ளேயே இருந்துக்கிட்டு லைட்டுக்கு என்ன பண்ணாங்க, குளிக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, எவ்வளோ காலமாக அங்கே இருந்தாங்கன்னு தெரியல. ஸோ கேட்டால் ஆன்மீக தேடல், ஆன்மீக தேடல்லாம் இப்படி தான் திருட்டுத்தனமாக வருவாங்களான்னு எனக்கு தெரியல. கோவாவில் ஃப்ளைட்டை பிடிச்சி நேபாள் போய் நேபாளிலேருந்து ரோடு வழியாக ஜீப்பில் வந்து இந்தியாவுக்குள்ளே வந்திருக்கிறாங்க. ஏன்னா நேபாளுக்கும் இந்தியாவுக்கும் வந்துட்டு போகிறது ஈஸி தான். அது ஒரு நேபாள்காரன் நம்மளை விட வெள்ளைக்காரனை பார்த்தா பயப்படுவான். யாரோ பெரிய அதிகாரி வந்திருக்காங்க போல அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பான். இந்த அம்மா அப்படியே உள்ளே வந்துட்டாங்க. ஸோ இப்படியெல்லாம் வந்து பண்ணி இந்த இடத்துல வந்து உட்காரணுன்றது இந்த அம்மாவுக்கு என்ன அவசியம்னு எனக்கும் தெரியல. ரெண்டு குழந்தைங்க, நான் அதான் சொல்றேனே, உங்களுக்கு தனிப்பட்ட விதத்தில் எத்தனையோ சிந்தனைகள் இருக்கலாம், என்னவோ விஷயங்கள் இருக்கலாம். அந்த குழந்தைகள் மீது அதை திணிப்பதற்கு எந்த உரிமையும் கிடையாது. நல்ல தங்காள் கதையெல்லாம் சின்ன வயசுல படிச்சிருப்பீங்க.